இதே திமுக பிஜேபியோடு சேர்கிற போது என்ன வியாக்கியானம் செய்தார்கள்? இதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் பிஜேபியோடு சேர்ந்தபோது அவர் சொன்ன வார்த்தை வெர்பேட்டம் அப்படியே சொல்லுகிறேன், ஊழலை விட மதவாதம் கொடியதல்ல என்று சொன்னவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
ஊழல்னா காங்கிரஸ் சொன்னாரு.
ஆமாம், அப்போ வந்து காங்கிரஸை எதிர்த்துட்டு பிஜேபியோடு சேர்றாரு. அப்போ வந்து போபர்ட் சூழல் அது இது நிறையா இருந்தது. அந்த சர்க்காரி அந்த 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 சர்க்காரியா கமிஷன் ஊழலுக்காக தான் அவங்க அங்கே போய் சேர்ந்தது காங்கிரஸோட, அதிலேருந்து விடுபடுன்னு. இப்போ அந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே இந்த ஃபோர்வர்ட் சூழல் மற்ற பிரச்சனைகள்லாம் வரும்போது பிஜேபியோட சேர வேண்டும் என்ற எண்ணம் வந்த பிறகு பிஜேபியோடு சேருவதற்கு ஒரு காரணத்தை தேடி பிடிக்கிற போது தான் கலைஞர் அவர்கள் இதே வார்த்தையை சொன்னார், ஊழலை விட மதவாதம் கொடியதல்ல.
மோடியை கூட பாராட்டி இருக்கிறார்ல கலைஞர்.
ஆமாம், சொன்னவர் அவர். அதனால் அவங்களே வந்து மதவாதம் பெரியதல்ல இன்னொரு கூட சொன்னார் கலைஞர் கருணாநிதி முரசொலியில். இப்போ அந்த தேதியோடு நான் வச்சுருக்கேன். என்ன சொல்லிருக்க தெரியுமா? அதாவது பிஜேபியின் மீது ஒரு தவறான எண்ணம் மக்கள் மத்தியிலே பரப்பப்படுகிறது, சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள் என்ற அந்த கோஷத்தை, அந்த செய்தியை நாம் முறியடிக்க வேண்டும். யார் முறியடிக்க வேண்டும்? திராவிட முன்னேற்ற கழகத்தினர் முறியடிக்க வேண்டும் என்கிற கருத்தை சொல்லி முரசொலியிலே அது ஒரு செய்தியாகவே வந்திருக்கிறது.